வெங்காய தக்காளி நல்லா வணக்கிட்டாச்சு. கொசைக்கு வச்சுருக்கேன், தாளிக்கலாம். குழம்பு பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. மிளகு தக்காளி கீரை குழம்பு ரெடி ஆகிவிட்டது. சாதம் போட்டு சாப்பிட வேண்டியதா இனி. பயங்கர சூடாக இருக்குது. எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் சாதம். என்ன ப்ராஜெக்ட்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. உனக்கு ஸ்கூலில் கொடுத்துட்றாங்க. ஆ
हाथी को देखा था।
हाथी?
हाँ, स्टैचू।
हाँ?
स्टैचू को देखा था।
इधर देखे ना, देखे बताना नहीं சார் என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் நான் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்பேன், சுக்குட்டி கீரை வேணும், சுக்குட்டி கீரை வேணும். இவரும் போய் மார்க்கெட்டில் போய் சுக்குட்டி கீரை, அது பேர் மணத்தக்காளி கீரை, தமிழ் கடையில் போய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சரி, நேற்றுக்கு சவுண்டு கேட்கலன்னு சொல்லியிருந்தீங்க. நேற்றுக்கு வந்து எனக்கு தலை வலியாக இருந்துச்சு, அதனால சைலண்ட்டாக பேசினேன். சத்தமாக பேசினாக்கா எனக்கு இன்னும் தலை ரொம்ப வலியாக இருக்க ஆரம்பிச்சு. அதனால தான் நான் வந்து சைலண்ட்டாக பேசினேன், கொஞ்சம் சவுண்ட் கம்மியாக பேசினேன். அது என்னன்னா உங்களுக்கு கேட்கல. நான் வந்து என்னோடய மொபைலை பார்க்கவும் முடியல, எடிட்டிங்கில் தான் பார்க்க முடியும். இதில் யூடியூப்பில் நான் பார்க்க முடியாது. பார்த்தா வந்து அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமேன்னு சொல்லிட்டு நான் அதை பார்க்கல. சரி, இனி நான் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறேன். மைக்கை வந்து ஆர்டர் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த சவுண்ட் ப்ராப்ளம் வந்துடாது. மைக் வந்துருச்சுன்னா ஓகே. ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கீரை தான் கொண்டு வந்தார். எப்படி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். இதில் நல்லா விதைகள் நிறைய இருந்துச்சு, அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவங்க ஃப்ரெண்டு தான் எங்கேயோ பறிச்சுட்டு வந்துருக்கிறாரு. அதை எடுத்து வச்சுருந்தா வயிற்று என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தா, நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாத்தையும் உட்காந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எட்டு வந்து அலாசலான்னு பண்ணாக்கா நிறைய மண் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சிட்டேன். அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ஊறி வெளியே வரட்டுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா 3 வாட்டி 4 வாட்டி தண்ணி ஊற்றி அலாசினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் செய்யறதுக்கே மனசு வந்துச்சு. அவ்வளோ மண்ணாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கு மண்ணே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் கழுவு கழுவு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி அவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகிட்டு இருந்தது. இப்போ காமிக்கிற பாருங்கள், அவ்வளோ மண். அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நைட்டுக்கு வந்து பருப்பு குழம்பு தான் வச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி பிரக்யாவுக்கு வந்து பிடிச்ச சமையல் தான். சொரக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, சொரக்காய் போட்டு பாசிப்பருப்பு கூட்டு பருப்பு மாதிரி வச்சேன். அதுக்கப்புறம் இன்னொரு சக்கம் வந்து காய் கீரை வந்து தாளித்து விடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டு, வெங்காயம் போட்டு, வரமிளகா கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரையாக பண்ணுறதுனால அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. பருப்புகளை போட்டு பண்ணுவாங்களா எனக்கு தெரியாது. இதில் பாருங்கள், விதைங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு தான் காலைல பண்ணணும், அதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கீரை தண்ணி ஊற வச்சுருந்தது பாருங்கள். ஊற வச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு தண்ணி லேசாக கழுவி பாருங்க. 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழுக்கு வருதுன்ட்டு அதில் தண்ணி. நிஜமாலுமே எப்படா இவ்வளோ அழுக்கு இருக்குது, சாப்பிட்றதா வேணாமானுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் கீரை பார்க்கும்போது அழுக்கு இருந்த மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு 3 வாட்டி 4 வாட்டி நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதில் போட்டு நல்லா வணக்கிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட தேங்காய் போட்டாக்கா இன்னும் செம்மையாக இருக்கும். இன்னொரு சைடு குழம்பு பார்த்தலாம். குழம்பு நல்லா கூட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சாச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது பிரக்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கோசரமாக தான் வச்சேன். செஞ்சு முடிச்சாச்சு. இனி நைட்டுக்கு வந்து நம்ம சாப்பாடு எடுத்துக்கலாம். சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், பருப்பு கொஞ்சம் எடுத்தாச்சு, கூட்டு கொஞ்சம் வந்து காய் ஓட்டு பிசைஞ்சிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஊரில் நிறைய சாப்பிட்ருக்கேன். ஆனால் இங்கே வந்து எனக்கு இந்த முருங்கைக்கீரை, சுக்குட்டி கீரை இதெல்லாம் கிடைக்கிறது வந்து ரேர் ஆகிப்போச்சு. முருங்கைக்கீரை வருங்க, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. அம்மா வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். கொழுப்பெடுத்து திங்கவே மாட்டேன். எங்கள் அம்மா முட்டை போட்டு கடலைப்பருப்பெல்லாம் போட்டு செஞ்சு தருவாங்க. திங்கவே மாட்டேன். இங்கே வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வயிற்று கொஞ்சம் ஊட்டி விட்டா சாப்பிடவே மாட்டேன்ட்டா. இந்த கீரை ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. ஜபர்தஸ்தி பிடிச்சி அதில் உட்கார வச்சு ஊட்டி விடணும். அந்த தேங்காய் அந்த கடலை பருப்பு இருக்குல்ல, அதுக்காக மட்டும் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. மற்றபடி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அதுக்கு மட்டும் கொடுத்து பிசைஞ்சு ஊட்டி விட்டேன்.
பாப்பாக்கு இன்னைக்கு பிக்னிக் கிளம்பிட்டா, வேனும் வந்துருச்சு.
பாய். எனக்கு முடி ரொம்ப கொட்டும். நான் வந்து முடியெல்லாம் எடுத்து ஒரு கவருக்குள்ளே சேர்த்தி வச்சுருப்பேன். இங்கே வந்து ஜீரகம் விற்க வருவாங்க பாருங்கள், எவ்வளோ முடின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக 4 மாதத்துல எனக்கு இவ்வளோ முடி ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய பாத்திரம் கிடச்சிது இன்றைக்கி. நான் எதிர்பார்க்கல. ஃபஸ்ட்டு எடுத்து நான் டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்து பார்த்துட்டு கட்டுரை கிட்டீரையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சரி சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டிஃபன் பாக்ஸ் வாங்கினா லூஸாக கிடச்சிருச்சு. அதனால் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன், டிஃபன் பாக்ஸ் தான் வாங்கலான்ட்டு. அப்புறம் என்னடா கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் இதை எடுத்து கொடுத்தான். இது என்னடா பெருசாக கொடுத்துட்டாங்கன்னா சரி யூஸ் ஆகும், நம்ம ஊரில் வந்து பாப்பாங்களுக்கு தரட்டியெல்லாம் வச்சோம்னாக்கா, இல்லை யாருக்கா தரட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறதுனா கூட யூஸ் ஆகும்னு சொல்லி எடுத்துகிட்டு சரி கொடு இதே கொடு நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எதிர்பார்க்கல என் முடிக்கு இவ்வளோ பெரிய கடை கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் சமையலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குளிச்சுட்டு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறையா, எனக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கு பற்றா வைக்காமல் என்னமோ மாதிரியா இருக்குது. வீட்டில் எப்பயுமே சாம்பிராணி போட்டு வைப்பேன். குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து சாம்பிராணியே போடல.
இன்றைக்கி சாம்பிராணியே போடாதனால எனக்கு வெள்ளிக்கிழமை மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் மிளகு தக்காளி கீரை பண்ணுறதுக்கு தான் வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி விட்டேன். அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் போட்டு வணக்கி விட்றதுக்காக தக்காளி அரிஞ்சிட்டு இருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். காலையிலே துணியெல்லாம் துவைச்சி மேலே காய வச்சுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து அதை சைடில் வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைக்கி தண்ணி எடுக்கிற வேலை இல்லை, நாளைக்கு தான் தண்ணி எடுக்கிற வேலை இருக்குது. அப்புறம் பிரக்யாவை போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட சொல்லிட்டு இருந்தேன். மிளகு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு தான் அப்புறம் பண்ணணும். நிஜமாலுமே கிடைக்கிறத வந்து எனக்கு இன்றைக்கி கிடச்சது எப்படியோ செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. இது எனக்கு வந்து ஊரில் வந்து அந்த ஆட்டாங்கல் அம்மிக்கல்லெல்லாம் வச்சுருப்போம்ல, அதில் வந்து நசுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து எனக்கு அது இல்லையா, அந்த மத்தில் வச்சு நசுக்கிறது எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. நான் ஊரில் கூட சின்ன உலக்க மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி டீ வைக்கிறதுக்காக, இஞ்சி தட்டுறதுக்காகவும் அப்புறம் ரசம் பண்ணுறதுக்காக சின்னதாக ஒன்று வச்சுருக்கேன். இங்கே வந்து லேசாக தட்டுனாலும் கீழே சவுண்டு கேட்குமா, அப்புறம் எங்கள் மாமியார் சவுண்டு கேட்குது சவுண்டு கேட்குது அப்படிம்பாங்க. அதனாலேயே நான் வந்து அது யூஸ் பண்ணுறதில்ல. இதுதான் கொஞ்சம் அப்படியே சும்மா மேலே அப்படியே வச்சு தட்டிக்கிறது. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதை எடுத்து அரைக்கிறதுக்காக சைடில் எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நல்லா வந்து அது நல்லா மத்து வச்சு நல்லா குத்தி விட்டுட்டேன். நல்லா நசுங்கிருச்சு. அதை அப்படியே போட்டோம்னாக்கா வெடிக்கும், அதனால தான் நசிக்கிறது. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி தக்காளி இது அந்த விதைங்கள்லாம் போட்டு நல்லா கிளறிடலாம். இதனால ஸ்டோன் ஆகுமா? எனக்கு அது கூட டவுட்டாக இருக்குது. ஸ்டோன் ஆகும்னா சொல்லுங்கள், எனக்கு வந்து தெரியல இது சாப்பிட்டா ஸ்டோன் ஆகுமான்ட்டு. ஏன்னா எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதனால தான் நான் கேட்குறேன். இந்த விதைகள்னால ஸ்டோன் ஆகிறதுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் அப்புறம் சாப்பிட்ற கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். அது கூட வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் வேறு தீந்துருச்சு, அப்புறம் பேக்கெட்டில் தான் போய் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது 1.5 ஸ்பூன் ஒரு அளவுக்கு சேர்த்திக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லாயிருக்கும் தனியாத்தூள் நிறையா போட்டால். அதுக்கப்புறம் மஞ்சத்தூளுக்கு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து வணக்கி வச்சுருக்கிற அந்த மிளகு தக்காளியோடு சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்திட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிடலாம். கொதிஞ்சு வந்ததுக்கப்புறம் செமையாக இருக்கும். இப்போயே பாருங்கள் அந்த கலருக்கும் அந்த பச்சை கலர் அந்த சேம் அந்த பாவக்காய் அந்த வந்து இது புளிக்குழம்பு, அந்த புளிக்குழம்பு வத்த குழம்பு மாதிரியே இருக்கும். அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வத்த குழம்பு. எனக்கு வத்தல் இங்கே கிடைக்கிறதில்ல, ராமா ஸ்டோர் போனால் கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர்லேருந்து செஞ்சு எடுத்து வந்தாக்கா அது செம்மையாக இருக்கும். ஒரு வாட்டி போய் வாங்கிட்டு வரணும்.
உனக்கு என்ன ப்ராஜெக்ட்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. உனக்கு ஸ்கூலில் கொடுத்துட்றாங்க. ஆ, எனி டைம் இதை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸ்கூல்லேருந்து வந்துட்டா எப்படி போச்சு முகில் கார்டன்?
सही है।
செய்ய என்னென்ன பார்த்த?
हाथी को देखा था।
हाथी?
हाँ, स्टैचू।
हैं?
स्टैचू को देखा था।
इधर देख ना, देख के बताना। नहीं, शर्म आ रही है क्या? बताना, मुगल गार्डन में क्या क्या देखा था?
बता तो दिया।
हैं?
मुगल नहीं, मुगल गार्डन।
बता दिया।
पिछले साल तो मैं लेके गई थी, देखा था ना तूने?
वो दूसरा गार्डन है।
दूसरा गार्डन है। இந்த மேடம்க்கு எனி டைம் ஃபோன் தான், இல்லை டேப் தான். ஆ?
एनी टाइम कहाँ भी पढ़ के मैं बैठी हूँ।
அதை எடுத்து வச்சு நீ முதல்ல படிச்சுட்டு. ஆ, தூக்கம் வருது உங்களுக்கு, எடுத்து வை. குழம்பு பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. மிளகு தக்காளி கீரை குழம்பு ரெடி ஆகிவிட்டது. சாதம் போட்டு சாப்பிட வேண்டியதா இனி. प्रज्ञास खाना खाएगी? सब्जी यस, चावल। आ जाओ, खाना डालती।
अरे इधर।
சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். அப்பா, செம்ம சூடாக இருக்கு. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. சூடு கையிலேயே வைக்க முடியல, பயங்கர சூடாக இருக்குது. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். சாப்பிடுவாங்க நம்ம வீட்டில் சாதம். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். அந்த புளிப்பு, அந்த கசப்புத்தன்மை இருக்குதுல்ல அந்த கீரை விதையோட, அதனால் அந்த அரைச்சி வச்சு குழம்பு வைக்கும்போது அந்த புளிப்பு அந்த காரம் பக்கா காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றேன். பாவக்காய் குழம்பு இது ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு வரேன். கல்யாணமான புதுசில் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு சுக்குட்டி கீரை கிடைக்காது. அங்கே ஊரில் வந்து வாரத்தில் 2 வாட்டினாலும் பண்ணுவாங்க. ஏன்னா ஆடு வளர்த்திட்டு இருந்தோமா, அப்போ ஆட்டுக்கு வந்து போய் அதுக்கு அது தீவனம் வாங்க போவோம். தீவனம் வாங்க போகும்போது கரெக்டாக அந்த கீரையும் கொண்டு வருவாங்க. அதனால எங்களுக்கு வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை வந்து சுக்குட்டி கீரை வந்து சாப்பிட்ருவோம். எங்களுக்கு வந்து அது தெரிவிக்கல. இங்கே வந்த புதுசில் இந்த கீரை கிடைக்கவே இல்லைங்க. இந்த கீரை என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்க செஞ்சு சாப்பிட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் நான் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்பேன், சுக்குட்டி கீரை வேணும், சுக்குட்டி கீரை வேணும். இவரும் போய் மார்க்கெட்டில் போய் சுக்குட்டி கீரை, அது பேர் மணத்தக்காளி கீரை. தமிழ் கடையில் போய் கேட்டிருந்தா கூட மணத்தக்காளின்னு சொல்லி கேட்டிருந்தாக்கா கூட கிடச்சிருக்கும். இவரு போய் கேட்டது சுக்குட்டி கீரை வேணும்னு சொன்னால் அவங்க சுக்குட்டி கீரைன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, என்னடி காட்டுவாசியா நீயே, இந்த கிடைக்காத கீரைங்களாம் சாப்பிட்டு என் உசர வாங்குற சுக்குட்டி கீரை. எனக்கு அது பேர் மிளகு தக்காளி கீரைன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் சுக்குட்டி கீரைன்னு தான் கோயம்புத்தூரில் சொல்லுவோம். அதனால எங்களுக்கு சுக்குட்டி கீரைன்னு சொல்லி தான் சொல்லி பழக்கமாகி போச்சு. அதுக்கப்புறம் நான் இவர்கிட்ட கேட்டு, இவர் சரி வா சந்தைக்கு கூட்டிகிட்டு போகிறேன், சந்தையிலே போய் வாங்கி இருந்தால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தையில் தேடுறேன் தேடுறேன், கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஊருக்கு போயிருந்த போது இதுதாங்க சுக்குட்டி கீரை அப்படின்னா இதெல்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர், ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டதில்ல.
அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் இவர்கிட்ட சொன்ன இதெல்லாம் சாப்பிட்டா வயிற்று புண்ணு ஆறிரும், இதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவர் எங்கே கிடைச்சாலும் சரி பறிச்சுட்டு வருவார். அவங்க ஃப்ரெண்டுங்கிட்டேலாம் சொல்லியிருப்பாங்க போல. அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, இந்த கீரையெல்லாம் ஜாஸ்தி சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டுங்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், இது என் பொண்டாட்டி எங்கே கேட்டாலும் எங்கே பார்த்தாலும் பறிச்சுட்டு வரோன்னு சொல்லியிருக்கிறாடா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு பறிச்சுட்டு வந்து கொடுத்துருப்பாங்க போல, ஹிந்திக்காரங்க தான். அப்புறம் அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க, நிறைய கீரை கொண்டு வந்தாங்க. என்ன இன்னைக்கு தான் வந்து அந்த காய்ங்களே வந்து அவ்வளோ காய் கிடச்சிது. எப்பயுமே கீரையில் கிடச்சுன்னா இவ்வளோண்டு கீரை காய் தான் கிடைக்கும். அதை எடுத்து அப்படியே லேசாக அது என்னென்ன போய் செய்யறது, அது லேசாக ஒரு 2 தக்காளி 2 வெங்காயம் மட்டும் லேசாக வணக்கிவிட்டு அப்படியே குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடுவேன். இன்னைக்கு தான் கொஞ்சம் நிறைய வச்சேன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. காலைல வந்து எல்லாம் இவ பிக்னிக் போகிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே எடுத்துகிட்டு போகல, ட்ரை ஃப்ரூட்ஸு அது இதுன்னு எடுத்துகிட்டு போனான். அதனால் இவருக்கு எதுவுமே செய்யலையே, ரொட்டி கிட்டி எதுவும் செய்யலை. காலைல அவங்க அப்பா எழுந்திரிச்சோடனே அவங்க அப்பா எனக்கு தக்காளி சாதம் பண்ணி கொடு, கீரை இருக்குதுல்ல அதோட சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு தக்காளி சாதம் பண்ணி அவரை வச்சு அனுப்பியாச்சு. ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு. நிஜமா இந்த கீரை கிடைக்கிறதே எங்களுக்கு அதிசயமாக இருக்கும். கிடைக்கும், ஒரே ஒரு குச்சி தான் கிடைக்கும், விற்க மாட்டேங்குது. தமிழ் சங்கத்தை தமிழ் கடையில் விற்கிதா என்னன்னு தெரியல. ஆனால் நான் போய் கேட்கும்போது புளிச்ச கீரை வேணால் கிடைக்கும், எப்பயாவது ஒருக்கா தான் கிடைக்கும். இங்கே க கீரை விற்கிறவர்கிட்ட சொல்லி வச்சிருப்பேன், இந்த கீரை கிடச்சுன்னா கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிறவங்க ஹிந்திக்காரங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க, சைனீஸ்காரங்க சாப்பிடுவாங்க போல அந்த கீரை. அந்த கீரை கொண்டு வந்தாக்கா இவங்க இதை எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹிந்திக்காரங்களாம் கேட்பாங்க. அப்புறம் நான் சொல்லுவேன், இதெல்லாம் இனி புளிக்கும், நீங்கள் நாங்கள் செஞ்சால் ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். நம்ம இந்திக்காரங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் நம்ம ஃபுட்டு எதுவாக இருந்தாலும் சரி வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிரும். ஆனால் அவங்க சாப்பாடு சில ஃபுட்டெல்லாம் நம்மளால சாப்பிடவே முடியாது நிஜமாலுமே. நம்ம சாப்பாடு சாப்பாடு தாங்க, எதுவாக இருந்தாலும் சரி. நம்ம கல்யாண சாதத்தில் வந்து சாப்பாடில் வந்து சாப்பாடு, ரசம், சாம்பார், அப்பளம், கூட்டு, பொரியல் வச்சு சாப்பிட்றது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவங்களுக்கு கல்யாணம்னாக்கா நான்வெஜ் தான் சமைப்பாங்க, பன்னீர், சிக்கனு, மட்டன் இதுதான் செய்வாங்க. அது சில சமயம் வந்து எனக்கு ஜீரணமே ஆகாது. சில கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா, ஏன்னா நைட் நேரத்தில் சாப்பிட்றோமா, லேட் நைட்டில் சாப்பிட்றோமா, அது கிட்டத்தட்ட 10 மணி 11 மணி ஆயிரும். அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு எண்ணெய் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குமா, அது தின்னுட்டு வந்து அடுத்த நாள் வாமிட்டாக இருக்கும்.
माँ, टीवी चला।
ஒரு நிமிஷம் இரு. வாமிட்டான வாமிட்டாக இருக்கும். சரி, ஜீரணமே ஆகாது. நம்ம தமிழ் ஃபுட்டு தான் நல்லாயிருக்கும். யாருக்காவது இந்த மாதிரி சுக்குட்டி கீரைன்னு சொல்லியிருக்கீங்களா? கோயம்புத்தூர்ல சுக்குட்டி கீரைன்னு தான் சொல்லுவாங்க. பட் இதில் எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. மற்ற ஊரிலெல்லாம் அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பேர் இருக்கா? இருந்தால் சொல்லுங்க. என்ன மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படி. என் தங்கச்சி பாவம் அவளும் அதே மாதிரி தான் நிமிஷப்பட்டிருக்கிறா. அவளுக்கு சுக்குட்டி கீரை சுக்குட்டி கீரைன்னு அவங்க மாமியார் கிட்ட கேட்டு, அவங்க மாமியார் அப்படின்னா ஒரு கீரைன்னு என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்புறம் எங்கேயும் அங்கே வெளியில வீதியில இருந்தது போய் பறிச்சுட்டு வந்து, இது பாருங்க இதுதான் சுக்குட்டி கீரை அப்படின்னு. அப்புறம் அவங்க மாமியார் வந்துட்டு இது மிளகு தக்காளி கீரை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வந்தாங்களாம்.
थोड़ी कीड़ा क्या होता है?
அப்படியே போச்சு, என்ன பண்றது.
சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.